அவருக்கு இப்போ சொல்ற ஒரு கொள்கை கூட தெரியாது. நீங்க ஒரு மைக்கை எடுத்துட்டு போய் நீட்டுங்களேன், ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாரு. இப்ப ஒரு சூர்யா போனாலும் அந்த இடத்துல கூட்டம் போவோம், நயன்தாரா போனாலும் அந்த இடத்துல கூட்டம் போவோம், ரஜினி போனாலும் போவோம், எல்லாருமே போவாங்க. ஆனா ஓட்டு போட மாட்டாங்க. அந்த மாதிரி அதையும் மீறி போடுறாங்கன்னா அவன் தற்குறியா தான் இருப்பான்.
அரசியல் தலைவர் என்ன சொன்னாங்க, விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் விஜய் பின்னாடி போயிருவாங்க, சீமான் காலி ஆயிருவான்றாங்க. ஆனா இருக்கிறவங்க யங்ஸ்டர்ஸ் அதிகமா இருக்குங்க.
எல்லாருமே அவங்க பின்னாடி போறாங்க, நீங்க அப்படி சொல்லாதீங்க. அவங்க ஃபேன்ஸ் அவ்வளவுதான்.
இல்ல அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க அப்படின்னு.
நீங்க இப்ப விஜய் விடுங்க, நீங்க இந்த ஒரு மைக்கை எடுத்துன்னு போய் விஜய் கிட்ட நீட்டினா கூட இந்த ஒரு மைக்குக்கே அவர் பயப்படுவாரு. அவரால் உங்களுக்கு நீங்க கேக்குற ஒரு கேள்வி கூட அவரால் பதில் சொல்ல முடியாது. சரிங்களா? சரியா? இப்ப இங்க இருக்கிறவங்க சொல்லுங்க, நான் இப்ப இப்படி போறேன், நான் தள்ளுமான்னு சொல்லுவாங்க. அதே அங்க போய் இல்லைங்களா தப்பு தப்பா தான் பேசுவாங்களே. நான் அங்கேயும் இருந்து, நான் இந்த மதுரை மாநாட்டுலயும் நான் இருந்திருக்கேன். சரிங்களா? நான் எந்த மாநாட்டுமே விட மாட்டேன். அந்த மாதிரி அவரு அவருக்கு இப்போ சொல்ற ஒரு கொள்கை கூட தெரியாது. நீங்க ஒரு மைக்கை எடுத்துட்டு போய் நீட்டுங்களேன், ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாரு.
இல்லைங்க, எனக்கு வியப்பா இருக்கு எதுன்னா, இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் விஜய் பின்னாடி போயிருவாங்க, ஆனா இங்க வந்து பார்த்து இவ்வளவு யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களே,
போற எல்லாருமே ஓட்டுக்கு போல. இப்ப ஒரு சூர்யா போனாலும் அந்த இடத்துல கூட்டம் போவோம், நயன்தாரா போனாலும் அந்த இடத்துல கூட்டம் போவோம், ரஜினி போனாலும் போவோம், எல்லாருமே போவாங்க. ஆனா ஓட்டு போட மாட்டாங்க. சரிங்களா? யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. எல்லாருமே ஓட்டு போடுவாங்களா? யாரும் போட மாட்டாங்க. அந்த மாதிரி அதையும் மீறி போடுறாங்கன்னா அவன் தற்குறியா தான் இருப்பான்.
ரொம்ப அசிங்க அசிங்கமா விமர்சனம் பண்ணாங்க சீமான் அவர்களை. ஆனா இப்ப நாற்பது பேர் இறந்தாங்கன்ற செய்தி கிடைச்சோன்னா மேடையில முதல் அறிவிப்பே வந்து ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கிறாரு. எப்படி இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் நம்ம ரொம்ப இப்ப என்ன திட்டினா நான் அது பதில் திட்டுவேன், தன்னை திட்டி கூட ஒரு இவ்வளவு ஆதரவா பேசுறது.
இப்ப என்ன எடுத்துக்கோங்களா, இப்ப நான் இந்த இந்த எட்டு பர்சன்டேஜ் ஓட்டுல வந்தாரு சீமான், சரியா? ஒரு பர்சன்டேஜ் ஓட்டுல இருக்கும் போதே நான் பன்னெண்டு வயசுல இருந்து அவர் லைக் பண்றேன். எனக்கு அவரை பிடிக்கும். என் என் உயிருக்கு நேரா நினைக்கிறேன் நான் சீமானை. நான் வந்து இப்ப நான் இந்த லைவ் நான் இதை பாத்துட்டு இருக்கேன், அங்க வந்து லைவ் பாத்துட்டு இருக்கேன், அதுலயே கமெண்ட் வருது அவருக்கு நெகட்டிவா. சரியா? அவர் அவங்களுக்காக பாதாடல, அவங்களுக்காக பேசல. நம்ம இங்க நின்னுட்டு இருக்கோம் பாருங்க, நமக்காக தான் பேசுறாரு அவரு. சரிங்களா? இது எல்லாமே ஒரு நாள் மாறும், கண்டிப்பா மாறும். இது இப்படியே இருக்காது இந்த நிலைமை.
நாற்பது பேர் இறந்துருக்காங்க, இவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும்?
சரியா?
அது ரசிகர்களோட தப்பா இல்ல கட்சி தலைவரோட தப்பு?
கண்டிப்பா விஜயோட தப்பு இல்லைனா அவன் வந்து இப்ப வச்சிருக்க பணத்தை காப்பாத்துறதுக்கு தான் வரான். சரியா? அவன் கையில இருக்கிற காசை மேல மேல காப்பாத்துறதுக்கு தான் வரான். நம்ம அண்ணன் தம்பி இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க சரியா இருக்கணும். அவனுங்க சரியா இருந்தா எல்லாமே மாறும். சரியா? அவன் போறான்னு நீ ஏன் அவன் பின்னாடி போற? படத்தை பாக்குறியா? நீ நூறு ரூபாய் டிக்கெட்டா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பார்க்கும்போது நீ தோத்துட்ட அந்த இடத்துல. சரியா? நீ அப்பவே அந்த இடத்துல தோத்துட்ட. நீ அவன் போறான்னு இது இன்னும் நீ அவன் பின்னாடி போன அப்படின்னா இருக்கிற படத்தை அவன் பல மடங்கு வட்டி மேல வட்டி போட்டு சேர்க்கறதுக்கு தான் பாப்பானே தவிர்த்து அவன் மக்களுக்காக செய்யணும்னு பார்க்க மாட்டான். சரிங்களா? ஒண்ணுமே வேணாம். இளைஞருக்கு ஒரு மாநாடு நடந்தது, அதுல பாருங்க வெறும் ஐநூறு ரூபாய் தான் அந்த நற்பணி மன்றத்துல இருந்து கொடுத்துருப்பாங்க, ரசிகர் மன்றம் கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க அவன் எந்த இடம் சொல்லி. அவன் சம்பாரிச்சு அவன் தலைமுறை நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறைக்கு அவன் வாழணும், அதுக்கு சேர்த்து வச்சுட்டு போவானே தவிர்த்து தமிழ்நாட்டை பத்தி யோசிக்க மாட்டான்.
நாற்பது பேர் இறந்துருக்காங்க, ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சு ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு மூணு லட்சம் கொடுத்து அமைதியாயிருவாங்க. அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகுங்க?
அந்த ரெண்டு மூணு லட்சம் உண்மையாவே சொல்றேன், ஆறு மாசம் இல்ல, ஆறு மாசத்துல அவங்க மறந்துட்டு போயிடுவாங்க. எனக்கு நான் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான்.
இல்ல இந்த பணமே கொடுத்தாலும் அந்த குடும்பம் துயரத்துல மீளாதுல்ல.
எனக்கு மாசம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் போகுது. நீ கொடுத்த ரெண்டு மூணு லட்சம் எனக்கு என் உயிருக்கு சமமா அது? அதெல்லாம் ஒண்ணுத்துக்குமே வேலையாகுது. நீ உன்னால வெளியே சரியா அந்த வழி நடத்தவே முடியல, நீ ஏன் அரசியல் வரேன்னு கேக்குற?
ஆனா இதுக்கு அவர் பதில் சொல்லி தானே ஆகணும்.
ஆமா, பதில் சொல்லிதான் ஆகணும். இது எல்லாத்துக்குமே அவர் பதில் சொல்லிதான் ஆகணுமே. எத்தனை எத்தனை டெத் நடக்குது, எத்தனை நானே பாக்குறேன், மொபைல்ல பாக்குறேன். நம்ம யாருக்கெல்லாம் மொபைல் இல்லாம இருக்கு, எல்லாருமே பாக்குறோம் சரியா? இதுக்கெல்லாம் வந்து அவர் பதில் சொல்லிதான் ஆகணுமே. நீ அரசியல் வந்து இத்தனை பேரு, நீ ஒண்ணுமே வேணாம். இப்போ ஸ்டேஜ்ல இருந்து ஒருத்தன் தள்ளி விட்டான் சரியா, அவன் வந்து பதில் சொன்னதுக்கே இன்னொருத்தன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி எல்லாத்துக்குமே கட்டுக்கடை நடத்துறதுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவன் வந்து எப்படி சொல்றது ஸ்டாக் வச்சிருக்கிறான். சரி, அதனால நம்ம அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே உஷாரா இருந்தா மட்டும்தான் நம்ம நாட்டை நம்ம கையில எடுக்க முடியும். இல்லைன்னா ஒருத்தன் ஒரு பக்கம் மலையை வெட்டுவான், ஒருத்தன் ஒரு பக்கம் மணல் அள்ளுவான், எல்லாத்தையுமே பண்ணுவான்.
இதை பத்தி இந்த மண்ணை பத்தியோ மரத்தை பத்தியோ இவங்க எதுவும் பேச மாட்டேறாங்க. என்னப்பா இருந்தாலும் மரத்துக்கு மாநாடு, மலைகளுக்கு மாநாடு, அடுத்து தண்ணீர் பைத்தியக்காரனான்ற மாதிரிலாம் பேசுறாங்க. பேசுறவங்க டிவி கேட்கறதான், அவங்களுக்கும் சேர்த்து தான் அங்க இரங்கல் தெரிவிக்கிறாரு.
ஒரே விஷயம் என்ன தெரியுமா, நம்மளால முடியாத அவர் பீட் பண்ணி பேசுறாரு, என் அண்ணனுக்கு தெரியல ஆனா அவர் பீட் பண்ணி பேசுறாருன்ற பொறாம தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவரால பேசவே முடியாது. நீங்க பத்து மைக்ல நீங்க ஜெயா டிவி சன் டிவி எத்தனை எத்தனை மைக் கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்க இந்த ஒரு மைக் எத்தனை பண்ணிட்டுங்க, அவர் பேசவே மாட்டாரு.
கடைசியா என்னோட சேனல்ல ஒரு வீடியோ பதிவிட்டு இருப்பேன். நாங்க வந்து வேற ஒரு கருத்து கணிப்பு எடுத்தோம். அந்த வாண்டடா அஜித் ரசிகர் உள்ள வந்து நாங்க வந்து அஜித் ரசிகர் மாவட்டம் குறிப்பிடல, அந்த மாவட்டத்தோட அந்த நற்பணி மன்றத்தோட தலைவர் அவர் அஜித் ரசிகர். அவர் வந்து நாங்க வந்து இதுக்கு முன்னாடி அந்த ரெட்டைலைக்கு ஓட்டு போட்டோம், ஆனா இந்த முறை சீமானை தான் ஓட்டு போடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எதனால இடத்துக்கு சீமான் ஒழிங்கன்னு மாநாட்டுல கோஷம் போட்டாங்க. இந்த மண்ணுக்கு மக்களுக்காக போராடுறாங்க, அதுக்காக ஓட்டு போடலான்னு பார்த்தா அதுல நம்ம தனிச்சு நிக்கிறதுக்கு அது ஒரு வெற்றி. கூட்டணி கிடையாது. இப்போ ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டுனா கூட்டணி போனா ஐநூறாயிரம் கோடி தருவாங்க. அந்த பணம் வானா தனிச்சு நின்று நிக்கிறேன்றாருன்னா அதுக்காக ஓட்டு போடலாம். இன்னும் பிளஸ் விஜய் வந்து அஜித் வந்து ட்ரோல் பண்ணி நிறைய எல்லாம் போட்டிருப்பாங்க. இப்ப அரசியலுக்கு வந்த உடனே எங்க ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு எங்க காலை நக்கி பொழைக்கிறதுக்கோசரம் தல தளபதினு சொல்லிட்டு ஒன்னா போட்டாலும் கட்டுவிட்டல வைக்கிறாங்க. அதுக்காக நாங்க சீமானுக்கு போட்டுன்ற மாதிரி சொல்றாங்க.
அதுல அது பண்றதே தளபதி ஃபேன்ஸா கேளுங்க, அதை பண்றதே தளபதி ஃபேன்ஸா, தலை ஃபேன்ஸ் கிடையாது அது. இப்ப அப்படியே போட்டோன்னு வச்சுக்க, தலை தலையோட ஓட்டம் நமக்கு வந்துடும் அப்படின்றது. அது சத்தியமா சொல்றேன், நீங்க யார வேணா கேளுங்க, அது பண்றது தளபதி பண்றது தலை ஃபேன்ஸ் கிடையாது.
அவங்களே என்ன பதிவு பண்றாங்க,
உண்மையாவே தலை நேசிக்கிற எல்லாருமே சீமானுக்கு தான் ஓடுவாங்க. ஏன்னு சொல்லுங்களேன், அவரும் கஷ்டப்பட்டு மெக்கானிக்கா இருந்து சின்ன சின்னதா வளர்ந்து வளர்ந்து மேல வந்தாரு. அதேதான் இவரும். முன்னாடி வந்து அது என்னப்பா ப்ளூ கலர் கட்சி ஏதோ இருந்துச்சு, அதனால முன்னாள் முடியுமே ஏதோ ஒரு நற்பணி மன்றம் இருந்துச்சுல்ல, நீ அதை வந்து பண்ண வேண்டியதானே, அதுவும் ஒரு ஏக்கம் தானே. நீ மக்கள் இயக்கம் இருந்துச்சுல்ல, அதுல ஏன் அதுக்கு ஏன் உங்களுக்கு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கழகத்தை தோண்டி அதில் தான் நீ பண்ணணுமா நீ?
விஜய் மக்கள் இயக்கம் சொல்றீங்க.
அப்படி நீ உண்மையாக நல்லது பண்ணா நீ கோடிக்கணக்கான பணம் வாங்குற, நீ பண்ண வேண்டியதானே. இப்ப ராகவா லாரன்ஸ் பண்றாரு, பாலா பண்றாரு, இவங்க எல்லாம் அரசியல் வந்து தான் பண்றாங்களா? யாருமே கிடையாது. ஆஹ் சூர்யாலாம் பாருங்க, ஐம்பது டாக்டர் ஹிஸ்டரி.
இப்ப இலங்கை தமிழரை பத்தி இலங்கை தமிழரை பத்தி பேசுறாங்க. அவர் பேசுறதுக்கும் கீழே பிரபாகரன் ஐயா புகைப்படத்தை தூக்கி காட்டுறது சரியா இருக்கு. இவர் அதை பத்தி இப்ப எப்படி பேசுவாங்கன்னு கெஸ் பண்ணி இவங்க எப்படி அந்த புகைப்படத்தை எடுத்து வந்திருப்பாங்கன்னு தெரியல. இது எப்படி பாக்குறீங்க? ஸ்கிரிப்டா தானே இது?
அது அதுக்காக கிடையாது. அங்க போட்டோ எடுத்துன்னு போனவன் உண்மையாவே மான தமிழன் சரியா, நம்மள ஒருத்தனா இருப்பான் அவன். அவன் சோத்தை உப்பு போட்டு சாப்பிடறதான் தான் எடுத்துன்னு போயிருப்பான். நீ யாரு பரவாயில்ல அவனோட ஈராங்க நாங்க தான்டா, வேற ஒண்ணுமே கிடையாது.
அவங்களும் நம்ம தொப்புள் கொடி உறவுகள் தான் ஈழ தமிழர்கள்னு சொல்றாங்க. இப்போ இனத்தை கொன்னு குடிச்சது பதினைந்து வருஷம் ஆயிடுச்சு. இந்த பதினஞ்சு வருஷத்துல பேசுவார். இப்ப அரசியலுக்கு வந்த உடனே ஈழத்தமிழர் பத்தி பேசுறாரு. இது ஏதாச்சும் அரசியல் வியாபாரம் மாதிரி தெரியுதுங்களா?
அதான் அரசியல் வியாபாரம். அதான் நீங்களே பதில் சொல்லிட்டீங்களே, அதான் அரசியல்.
ஏன்னா ஏன்னா பேசணும்னா பேசியிருக்கலாம்ல, அது முன்னாடியே பேசியிருக்கலாம்.
இது அவர் பேசணும்னா இப்ப இது அவர் பேசணும்னா
அதாவது ரசிகர் நற்பணி மன்றத்துல இருந்து எல்லா நடிகர்களும் கூப்பிட்டு நிதி உதவி சேர்க்கிறாங்க. ஆனா விஜயோட அந்த ஈழத்து மக்களுக்கு பாதிப்புக்கு நிதி உதவி பங்களிப்பு எவ்வளவு தெரியுமா? வெறும் ஐநூறு ரூபா. சும்மா சாதாரணமா இருக்கிற ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறந்தவங்களே ஐயாயிரம் பத்தாயிரம் அந்த நிதி பங்களிப்பு கொடுக்குறாங்க. ஆனா விஜயோட பங்களிப்பு பாத்தீங்கன்னா வெறும் ஐநூறு ரூபா. இன்னொன்னு சொல்றேன் வந்து, எந்த இயக்கம் இந்தியாவில் உலகம் முழுவதும் தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவரை செஞ்சாங்களோ இந்த உலகத்துக்கு அறிவு ஒளி அறிவு ஒளியா வெளிச்சமா காட்டுனது சீமான் தான், பிரபாகரன். தெரியுங்களா? நான் படிக்கும்போது ஆசிரியராக ப முடிச்சிருக்கிறேன், பிஎட் படிச்சிருக்கிறேன். என்னுடைய பள்ளி பருவத்தில் காலத்து கல்லூரி காலத்துல எனக்கு பிரபாகரன்னா யாருன்னு தெரியாது. ஆனா சீமான் வந்து பிரபாகரன் யாருன்னு சொன்னார். அப்பதான் எல்லா வரலாறும் நான் படிச்சேன்னு.
தீவிரவாதின்றத உடைச்சிட்டாருன்றீங்களா?
ஆமா, முக்கியமா இன்னைக்கு தீவிரவாதின்ற பிம்பத்தை உடைச்சு பாருங்க, எல்லா மேடையும்
பிரபாகரனா தீவிரவாதின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப தமிழ் தேசிய தலைவர்ன்ற அளவுக்கு அண்ணன் தான் உடைச்சார்.
அந்த அளவுக்கு வீரியப்படுத்திட்டாரு. ஏன்னா இன்னைக்கு யாரெல்லாம் எந்தெந்த இடத்துல ஒரு சின்ன கிராமத்துல கூட நாங்க சீமானுடைய பொதுக்கூட்டமா இருக்கட்டும், கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னா பிரபாகரன் தேசிய தலைவர் பிரபாகரன் புகைப்படம் இல்லாத நாங்க வைக்க மாட்டோம். ஏன்னா காவல்துறையே எங்களை கைது பண்ணாலும் பரவாயில்ல, ஏன்னா எங்களுக்கு என் மண்ணுக்கு என் மக்களுக்கும் தன் குடும்பத்தையே அழிச்சு தங்களுக்காக போராடின தலைவர் தான் நாங்க தலைவராக நினைக்கிறோம். இன்னொன்னு சொல்றீங்க, விஜய்க்கு வந்து பிரபாகரனை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு?
இல்ல பேசணும்னா அந்த பதினஞ்சு வருஷத்துல பேசியிருக்கலாம்ல.
ஆஹ் பேசிருக்கலாம். அவர் ரசிகரா இருக்கும்போது அதை படத்தை சார்ந்து இப்ப விஜயகாந்தாவது ஒரு அளவுக்கு பாராட்டலாம். ஏன்னா பிரபாகரன் ஒரு படம் எடுத்தார், ஒரு பெயர் அளவுல எடுத்து அதை ப உலகத்துக்கு ஊரறி அதை செஞ்சு காட்டினாரு. ஆனா விஜய்க்கு அந்த ஒரு டைட்டில் ஒரு ஸ்கிரிப்ட் ஏதாவது ஒரு படத்துல சார்ந்து வந்திருக்குங்களா? அவருக்கு அதை பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா சீமான் எடுத்து உலகம் முழுவதும் பரப்பிட்டாரு, பின்னாடி அதை ஒரு கையை நாம பிடிச்சி சொல்லலான்றாரு. இன்னும் ஒரு சரியான கொள்கை நிலைப்பாட்டிலே இல்லை. முதல்ல என்ன பண்ணிட்டாரு, எம் எம்ஜிஆர் படம் பெரியார் படம் எடுத்துட்டு வந்தாரா, எம்ஜி காமராஜர் படம் எடுத்து வந்தாரா? இப்ப அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு ஜெயலலிதா எம்ஜிஆர். இது எதுக்கு இந்த நாடகம், எதுக்கு இந்த நாடகம்னு சொல்றேன். ஆனா ஒரு இந்த இறப்பு என்பது நாற்பது உயிர்கள் செத்தது என் தம்பிமார்கள், என் த என் சகோதரர்கள், என் உடன் பிறந்த சகோதரர்கள். சரிவர புரிதல் என்னோட எங்க அண்ணன் செந்தமிழுடைய பேச்சாற்றலும் அவருடைய வாய்ஸும் நீங்க அவருடைய அரசியல் நீங்க இன்னும் கத்துக்கல. இல்லைன்னா நீங்க அந்த கூட்டத்துக்கு போயிருக்க மாட்டீங்க, உங்க உயிரும் போயிருக்காது.
நான்கு குழந்தைகளும் நாலு பேர் சொல்லியிருக்காங்க. குழந்தைங்க கூட நாலு பேர் இறந்துட்டாங்கன்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு.
அதான் எங் எங்களுடைய தாய்மார்களுடைய இறப்பு என்பது எங்களுக்கு மிகவும் கண்ணீர் தக்கது. எங்க அண்ணன் மா மாநாடு நடுக்க நடக்கிறது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே, மலைகள் மாநாடு நடக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே உடனடியாக அந்த இறப்புக்கு வந்து வருத்தம் தெரிவிச்சு தான் மாநாட்டே தொடங்கினாரு. அந்த வகையில இங்க பாருங்களேன், சீமான் தம்பிகள் வேறு, விஜய் த அதாவது விஜயோடைய ரசிகர்கள், அதாவது படக்கவர்ச்சி, நயன்தாரா எப்படி நடிப்பாங்க, விஜய் எப்படி நடிப்பாங்க, அந்த மாதிரி நடிப்பு வேற. இது ரியலா இருபது
தொண்டர்கள் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இளைஞர்கள் விட்டு விஜய் பக்கம் திரும்பிருச்சு. சீமான் இருபத்தாறுக்கு அப்புறம் அப்படி ஒரு கட்சியே இருக்காதுன்ற மாதிரி சொல்றாங்க.
அதாவது அதாவது
இங்க வந்து பார்த்தா அவ்வளவு கூட்டம் இருக்கு.
அண்ணன் சொன்னாரு, நயன்தாரா ஒரு கடையை திறப்பு வந்தா இதை விட பல மடங்கு கூட்டம் வரும்.
நயன்தாரா கூட நானும் தான் போயிருந்தேன்.
ஆஹ் போயிருக்கிறீங்களா? இதை விட பல மடங்கு கூட்டம் வரும். கூட்டம் போவதெல்லாம் ஓட்டா மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதை நம்ம யதார்த்தமா நம் உதாரணமா நம்ம யாரை சொல்லலாம்னு பார்த்தா இதை விட மூணு மடங்கு கூட்டம் விஜயகாந்துக்கு போனது. இன்னைக்கும் அவருடைய இறப்பு செய்தி நிறைய இருக்கு, அவருடைய வரலாறு இருக்கு. அவரு வென்றெடுக்க முடியாத ஒரு இது ஆயிப்போச்சு. இன்னைக்கு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, இப்ப விஜயகாந்த் இறப்பு முடிஞ்ச உடனே திமுகவுக்கு போலாமா இல்ல அதிமுகவுக்கு போலாமா, இந்த ஒரு நிலைப்பாடு இருக்குது. எதுக்காக இவங்க கட்சி தனிச்சு தனிச்சு ஆரம்பிச்சாங்க? அந்த அந்த பிம்பம் போயிடக்கூடாது, ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு போயிடக்கூடாது அப்படின்றதால தான் அண்ணன் சரியான நிலைப்பாட்டுல இன்னும் பதினஞ்சு வருஷம் இதை விட கட்சி வீழ்ச்சி அடைஞ்சாலும் சரி முன்னேறினாலும் சரி தனிச்சு நிலைப்பாடு தான். ஒரு நாள் தமிழ் தேசிய வெல்லும், அதை யாராலையும் மாற்ற முடியாது. முடியுதுங்களா? அந்த நிலைப்பாட்டுல இருப்போம். நீங்க பாருங்க, திருமா பாமக கூட்டணி போய் ஒரே ஒண்ணு நிறைவேற்றின சட்டங்களை சொல்லுவாங்க. சட்டமன்றத்திலயோ நாடாளுமன்றத்திலயோ நீ ஒரு மக்களுடைய தேவையை, பரந்தூர் விமான நிலையம் தேவையா தேவையில்லையா அப்படின்னு நிறைவேற்றினா திருமாவளவன் சொன்னா நடக்காது. அதே மாதிரி ஆஹ் பெரும்பான்மையா இருக்கிற திமுக சொன்னாதான் நடக்கும் அந்த சட்டம் நிறைவேற்றணும். அந்த மாதிரி மொழி அதிகாரம் தமிழ்நாடு எங்க கையில வேணுன்றதுக்காக தான் யாரோட சமரசம் இல்லாத கூட்டணி இல்லை அப்படின்றோம்.